Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன, ஒரு அழகான லோ பட்ஜெட் வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, Nagercoil அடுத்து வெள்ளமடம் போகக்கூடிய வழியில் பீமநகரி. இந்த பீமநகரியில் நங்கை நகரில் அமைஞ்ச, ஸ்ரீ நங்கை நகரில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சென்ட் நிலப்பரப்பளவு, 3 சென்ட் நிலப்பரப்பளவில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 3 BHK, அதாவது 3 பெட்ரூம் வசதிகளோடு தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. முன்னால் பார்த்தீங்கன்னா car parking and bike parking இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசால் அங்கீகாரம் பட்ட வீட்டு மனையில் கட்டப்பட்ட வீடு. வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான் அப்ரூவல் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடை வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா லோன் வசதிகள் உங்களுக்கு செய்து தரப்படும். அரசாங்க பேங்க்லேயோ ப்ரைவேட் பேங்க்லேயோ உங்களுக்கு வந்துட்டு லோன் வசதிகள் செய்து தரப்படும். ஸோ பாருங்கள், இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னால் ஹால், ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன்லேயே அட்டாச் டைனிங் போட்டு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் கிச்சன் வித்து அட்டாச் டைனிங் கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து 11க்கு 16 அப்படிங்கிற முறையில் பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன பெட்ரூம். சின்ன பெட்ரூம் சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு சில்ட்ரன்ஸோட ஸ்டடி ரூம் அண்ட் லிவிங் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணுற மாதிரி இன்னும் ஒரு அடிஷ்னலாக ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இங்கே இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் வசதிகளை கொண்டு தான் இந்த வீடு வந்திருக்குது. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு 52 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ நேரில் பார்க்க டைமில் கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பேசி முடிக்கலாம். அதே போல் இந்த உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருநெல்வேலியிலே உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய Shakti construction டீம் வந்து உங்களுக்கு சிறந்த முறையில் உங்களுக்கு வந்துட்டு பிளான்கள் அமைத்து அப்ரூவல் எடுத்து தரமாக நம்பர் ஒன் குவாலிட்டியாக உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஸோ பாருங்கள், இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே மொட்டை மாடி அண்ட் அதிலே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. இது வந்துட்டு உங்களுக்கு 14க்கு 14 அப்படிங்கிற முறையில் இந்த பெட்ரூமாக அவங்க வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், சுற்றி அதாவது இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நங்கை நகர், அதாவது பீமநகரை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு பிக்கப் ரொம்ப ஸ்பீடாட்டு நிறைய வீடுகள் எழும்பி வரக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடாக நம்ம இன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுடைய விலை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 52 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பேசி உங்களுக்கு முடிச்சு வாங்கி தரலாம். ஸோ பாருங்கள், சுற்றி பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக ரொம்ப ஸ்பீட் பிக்கப்பில் எழும்பி வந்துட்டு இருக்க ஒரு வீடு தான். இந்த வீடு வேணும்னா உடனே கிளம்பு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.